அடி பாவி மவளே, பசிக்கு பேரு உங்க ஊர்ல கர்ப்பமா? அப்ப கர்ப்பத்துக்கு பேரு சரி, அது இருக்கட்டும். இட்லி ஓகே, தோசை ஓகே, அது என்ன பாடா?
படா படா.
ஓ வடையா? இந்த மாதிரி நேத்து உன் கலர்ல ஒருத்தனை அடிச்சியே அந்த துஷ்டன், அந்த பையன் பைசா தரல.
துஷ்டன், ஓ பைசா.
பைசா தான் உலகத்துல எந்த மொழி பேசுறவா இருந்தாலும் புரிஞ்சுக்கிறான். இது வர்றா கருவாச்சி காசெல்லாம் வச்சிருக்கா, 100 ரூபா தாது. ஆமா, இந்த பேங்க்ல என்ன எவ்வளவு பணம் வச்சிருக்கா? இல்ல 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 இல்ல, தோசை இட்லி வடை புரோட்டா எல்லாம் ஓகே. மீத காசுக்கு நான் சாப்பிட்டு வந்துருவேன், கணக்கு கேட்க கூடாது. இரு.
ஏய், என்னடா இது?
555.
555? இது வாங்க காசு எது?
அது அதை விடுப்பா. நீ போன காரியம் என்னாச்சு? அது கொடுக்கலையா?
ஆர்சி புக் கொடுத்தாதான் காசு தருவாங்களா?
கொடுத்து தொலைய வேண்டியதானே.
அப்ப பேங்க்கு எதை கொடுக்கறது?
அது.